அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சிறிய குழந்தைகள் அழுது கொண்டிருந்தால் அதை தூக்கி கொண்டு தொழலாமா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. இதை பொறுத்தவரையில் தாராளமாக தூக்கி கொண்டு தொழலாம். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூக்கி கொண்டு தொழுதிருக்கிறார்கள். அபூ கதாதா என்ற நபித்தோழர் அறிவிக்கிறார். சஹி அதாவது நசாஇ எனும் கிரந்தம், அபூ தாவூத் எனும் கிரந்தம், அஹ்மத் எனும் கிரந்தம் போன்ற கிரந்தங்களில் பார்க்கலாம். ரஐத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் நபி அவர்களை கண்டேன். வஹுவ யுஸல்லி யஹ்மிலு உமாமா, நபி அவர்கள் உமாமா என்ற நபித்தோழரை தூக்கி கொண்டு தொழுதார்கள் என்று சொன்னப்பட்ட செய்தியை எங்களுக்கு பார்க்கலாம். அதே போலதான் வஹிய பின்து ஜைனப், அதாவது ஜைனப் அவர்களுடைய மகள், நபி அவர்களுடைய மகள் ஜைனப் அவர்களுடைய குழந்தை தான் உமாமா. உமாமா என்ற குழந்தையை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூக்கி கொண்டு தொழுதார்கள். யஹ்மிலுஹா இதா காம, நபி அவர்கள் நின்று கொண்டிருக்கின்ற நிலைமை, அதாவது தக்பீரில் இருக்கின்ற நிலைமையாக இருந்தால் தூக்கி கொண்டிருப்பார்கள். வ வயதஹா, அதாவது கீழே வைப்பார்கள். இதா ரக்கஹ ஹத்தா யஃப்ரு, அவர்கள் ருக்குவுக்கு போனால் ருக்குவிலிருந்து எழும்பும் வரையும் கீழே வைப்பார்கள். அதாவது ருக்குவிலிருந்து எழுந்ததும் மீண்டும் தூக்கிக் கொள்வார்கள் என்ற செய்திகளை எங்களால் பார்க்க முடியும். எனவே குழந்தையை தூக்குவதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முன்மாதிரியாக இருந்திருக்கிறார்கள். ஒரு குழந்தை அழுகிறது என்று சொன்னால் அவர்களை அப்படியே தூக்கி கொண்டு தொழலாம். சுஜூதுக்கு செல்கின்ற சந்தர்ப்பம், ருக்குவுக்கு செல்கின்ற சந்தர்ப்பத்தில் அப்படியே வைத்துவிட்டு தக்பீருடைய நிலைமையில் நின்று கொண்டிருக்கின்ற நிலைமையில் தூக்கி கொண்டிருக்கலாம். அதற்கு மார்க்கத்தில் எந்தவித தடைகளும் கிடையாது. நபி அவர்கள் செய்து ஒரு முன்மாதிரியை காட்டியிருக்கிறார்கள். ஜஸாக்குமுல்லாஹ்.